டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
சித்தர்களை வழிபட்டால் நமக்கான பூர்வ ஜென்ம கர்மா அல்லது இந்த ஜென்மத்துல நம்ம செய்யற அந்த பாவங்கள் கர்மாக்கள் எல்லாம் போகுமா?
நான் செய்த பாவத்தை மட்டுமே கர்மாவாக இந்த ஜென்மத்தில் நான் அனுபவிக்கவில்லை. என்னுடைய தாயார் செய்த பாவத்தினுடைய கர்மாவையும் நான் தான் அனுபவிக்க வேண்டும். என்னுடைய தந்தையார் செய்த பாவத்தினுடைய அந்த வலிமையான கர்மாவையும் நான் தான் அனுபவிக்க வேண்டும். உன் கர்மாவை நீதாண்டா அனுபவிக்கணும்னு சொல்லக்கூடிய சித்தர்களும் இருக்கிறார்கள். இல்லை, நீ என்னை சரணடைந்து விட்டதால் உன்னுடைய கர்மாவை நான் வாங்கிக்கிறேன், நீ போன்னு சொல்லி அந்த கர்மாவை வாங்கி கொண்டு அதனுடைய தாக்கத்தை அனுபவித்த சித்தர்களும் இருக்கார்கள். நம்ம வந்து போக்குவரத்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு சிக்னல் பக்கத்தில் அல்லது கோவில் வாசலில், கல்யாண மண்டபத்தினுடைய வாசலில் யாசகம் கேட்டுட்டு வர்றாங்க இல்லையா? அவர்கள் கேட்பது யாசகம் அல்ல, உங்களுடைய கர்மாவை பங்கு போட்டு கொள்வதற்காக. இது எல்லாவற்றையும் தாண்டி எல்லா சித்தர்களும் சொல்வது அன்னதானம் செய். மற்றவருடைய வயிறு வந்து எப்போ வந்து நிறையுது, அவர்களுடைய பசி எப்போ அடங்குதோ அப்போ உன்னுடைய கர்மாவுடைய அளவுகள் குறைக்கப்படுது. ஆனால் ஏதோ ஒரு சித்தர் அவரை எடுத்து ஆட்கொண்டு அந்த இடத்துல ஆட்சி நடத்தணும் என்று முடிவு செய்யும் பொழுது, ஒரு நல்ல ஆன்மாவை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த இடத்துல கணக்கம்பட்டி சித்தருடைய லீலைகள் வந்து துவக்கப்படுகிறது. அவர் வந்து பாம்பாட்டி சித்தர்னு நிறைய பேர் சொல்றாங்க. இவர் தாயுமானவர். அவர்கிட்ட போனீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா கர்மாவையும் அவர் வாங்கிப்பார்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு Siddhar Dasan ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்களை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
பொதுவாகவே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நாங்க வந்து பல விஷயங்களை வந்து அடிபடுவோம், பல விஷயங்களுக்காக வந்து கஷ்டப்படுவோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா கர்மா தான் அப்படின்னு சொல்லி ஒற்றை வார்த்தையில முடிச்சிருவாங்க. இந்த சித்தர்கள் வழிபாட்டுல சித்தர்கள் எங்களுடைய கர்மாக்களை வந்து அவர்கள் வாங்கி கொள்வார்களா, அல்லது சித்தர்களை வழிபட்டால் நமக்கான பூர்வ ஜென்ம கர்மா அல்லது இந்த ஜென்மத்துல நம்ம செய்யற அந்த பாவங்கள் கர்மாக்கள் எல்லாம் போகுமா?
நான் முதல்ல வந்து இந்த கர்மாவில் நிறைய வகை இருக்குது. யார் கேட்டாலும் நிறைய பேர் வந்து கர்மா அப்படின்றத சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த கர்மா அப்படிங்கும் பொழுது முன் ஜென்மத்தில் நான் செய்த, தெரிந்தோ அல்லது தெரியாமலோ முன் ஜென்மத்தில் நான் செய்த பாவம், அந்த பாவத்தினுடைய தாக்கம் கர்மா. இன்னொன்று பூர்வ ஜென்மத்தில் செய்த சாபங்கள் வாங்கினது. பூர்வ ஜென்மத்தில் வந்து யார்கிட்டையோ ஏதோ ஒரு காரணத்தினால சாபம், அதுவும் கர்மாவாக தான் வரும். நாம் அதை மட்டுமே ஒரு ஒரு மனிதர்களும் அனுபவிக்கிறார்களா அப்படின்னா, என்னிலிருந்து நான் வேறுபட்டு பார்ப்பது என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக, என்னுடைய குருமார்களிடம் நான் கற்றுக்கொண்ட அந்த பாடத்தின் விளைவாக நான் பார்க்குறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் செய்த பாவத்தை மட்டுமே கர்மாவாக இந்த ஜென்மத்தில் நான் அனுபவிக்கவில்லை.
ஓ, அப்படின்னா யாரோட பாவத்தையும் சேர்த்து அனுபவிக்கிறோம்?
என்னுடைய தாயார் செய்த பாவத்தினுடைய கர்மாவையும் நான் தான் அனுபவிக்க வேண்டும். என்னுடைய தந்தையார் செய்த பாவத்தினுடைய அந்த வலிமையான கர்மாவையும் நான் தான் அனுபவிக்க வேண்டும். என்னுடைய மூத்த சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் செய்த பாவம் அது கர்மாவாக வரும் பொழுது அதையும் நான் தான் அனுபவிக்க வேண்டும். என்னுடைய இளைய சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் இவர்கள் செய்த கர்மாவையும் நான் தான் அனுபவிக்க வேண்டும். பூர்வ ஜென்மத்தில் எனது மனைவி செய்த கர்மாவையும் நான் தான் அனுபவிக்க வேண்டும். என்னுடைய குழந்தைகள் செய்த கர்மாவினுடைய அந்த விளைவையும் நான் தான் அனுபவிக்க வேண்டும். அப்போ கர்மா அப்படின்னு ஒரு வார்த்தையில் நிறைய பேசுகிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். கர்மாவில் இத்தனை,
தலை சுத்துதே.
கர்மாவில் இவ்வளவு உள் அர்த்தங்கள் இருக்கும். இதை நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கே முதல்ல சித்தர்கள்ட்ட வழிபட்டாதான் அதை முதல்ல தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நூற்றுக்கு தொண்ணூற்று ஐந்து சதவீதம் நபர்கள், ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், படித்தவர்களாக இருக்கட்டும் அல்லது படிக்காதவர்களாக இருக்கட்டும், யாரை வேணாலும் இருக்கட்டும், எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை வருது, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்னு புலம்புறதை தான் நிறைய பார்த்துருக்கலாம். ஏன்னா மனம் உவந்து யாரும் எந்த பாவமும் செய்கிறது இல்லை. எல்லாருமே நான் உண்டு என் வேலை உண்டு அப்படி தான் இருக்காங்க. அதில் ஒன்று ரெண்டு ஏதோ தவறுகள் இருக்கும்போது அதை திருத்திக் கொள்வதற்குண்டான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி அதை திருத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் தேடிக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் செய்து கூட நான் வந்து போகாத கோவில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை. என்னுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அற்புதமான தசை நடக்குது. எந்த ஜோசியட்ட போனாலும் உங்களுக்கு என்னங்க சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க நான் இவ்வளவு பிரச்சனைகளில் இருக்கேன் அப்படின்னா அடுத்த வார்த்தை பரவாயில்லைங்க, இந்த குரு பயிற்சி வரைக்கும் பொறுத்துக்கோங்க, அது சனி பயிற்சி வரைக்கும் பொறுத்துக்கோங்க, இல்லை ராகு கேது பயிற்சி வரைக்கும் பொறுத்துக்கோங்க, ஏதோ ஒரு அது வந்து ஆறுதலான வார்த்தை. அந்த வர்ற கஸ்டமர்கிட்டேருந்து இந்த நான் எல்லா ஜோதிடர்களையும் சொல்ல, ஒரு சில ஜோதிடர்கள் வர கஸ்டமர்கிட்டேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு இல்லைங்க நீங்கள் அடுத்த மூணு மாதம் பொறுத்துக்கோங்க அந்த வார்த்தை. ஆனால் அதில் உள்ள என்ன இருக்குன்றதை கண்டுபிடிப்பதற்கே அந்த சித்தர்களுடைய அருட்கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் கண்டுபிடித்து அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான பக்குவ நிலை வரும். அப்போ கர்மாவில் எத்தனை வகை இருக்குது? தாயார் செய்தது, தகப்பனார் செய்தது, மூத்த சகோதரர்கள் செய்தது, மூத்த சகோதரிகள் செய்தது, இளைய சகோதரர்கள் செய்தது, இளைய சகோதரிகள் செய்தது, பூர்வ ஜென்மத்தில் நான் பெற்ற பிள்ளைகள் செய்தது, பூர்வ ஜென்மத்தில் என்னுடைய மனைவி செய்தது. அவ வந்து இதெல்லாம் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? அதான் நான் கேட்குறேன். என்னன்னா, ஜாதகம் நல்லா இருக்குது, கிரகங்கள் நல்லா இருக்குது, கிரகத்தினுடைய கோச்சார நிலைகள் நல்லா இருக்குது, கிரகங்கள் நின்ற சார நிலைகள் நல்லா இருக்குது, தசை நல்லா இருக்குது, புத்தி நல்லா இருக்குது, நடக்கிறதெல்லாம் ஏழ்றையாகவே நடந்துட்டு இருக்கு. எவனாவது தேடி வந்து ஏமாத்திட்டு போகிறான். எங்கேயாவது தேடி போய் நாம் மொத்தடி பட்டுட்டு வரோம். அப்போ நான் இப்போ இவ்வளோ சாமி கும்பிட்றதுல என்ன அர்த்தம் இருக்குது? இந்த கேள்வி வரும் பொழுது இந்த உள்ளார்ந்த ஆராய்ச்சியை பண்ண வேண்டும்.
நிச்சயமா. இப்போ கர்மா அப்படின்னு சொல்றீங்க, இந்த மாதிரி செய்த தீவினைகள்லாம் தொடருது அப்படின்னு சொன்னா இவ்வளவு பேர் நல்லதும் செய்திருப்பாங்க தானே, அது தொடராதா?
அப்போ கண்டிப்பாக அவர்கள் செய்த நல்ல விளைவுகளின் மூலமாகத்தான் எப்பயாவது தெய்வாதீனமாக சில நல்ல அதிசய நிகழ்ச்சிகளும் நடக்கும். இப்போ நூறு பேர்னா நூறு பேருமே வந்து கிரகத்தையும் நல்லா வச்சுட்டு வாழ்க்கையிலையும் வந்து போராட்டத்தை சந்திக்கிறது இல்லை. எத்தனையோ பேர் எதுவுமே இல்லாமல் கூட நிம்மதியான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறத நம்ம காமிக்கிறோம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டீங்க இல்லையா? ஒரு மனிதனுக்கு சந்திர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்திர தசை நடக்கும் பொழுது இந்த சந்திரன் பாதகமான ஒரு சூழ்நிலையில் இருந்து தன்னுடைய தசையை நடத்துவார். அப்போ தான் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கிரக அமைப்புகளும் நன்றாக இருந்தும் கூட நமக்கு இந்த தசையில் நல்லது நடக்கவில்லை என்கின்ற போது இந்த சந்திரன் பாதகமான நிலையில் இருக்கும்போது அவர் நிற்கக்கூடிய இடம், வாங்கிய சார நிலைகள், அந்த கிரகத்தை பார்க்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய அளவுகள், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது பூர்வ ஜென்மத்தில் தன்னுடைய தாயார் என்ன விதமான பாவங்களை செய்தார்களோ அதை இப்போ நம்ம தலையில் விடிஞ்சிருக்க அனுபவிக்கிறோன்ற முடிவுக்கு வந்துடணும்.
இதே தந்தையார் செய்திருந்தா
அப்போ அந்த சூரியனை கணக்கு பண்ணிக்கணும். அப்போ இதே மாதிரி ஒரு ஒரு கோள்களுடைய நிலைகளை கண்டறிந்து என்ன விதமான நபர்களால் ஏற்பட்ட பாவத்தினுடைய சம்பளம் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு, இதுலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதற்குண்டான வழிபாடுகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். அப்போ உங்களுடைய கேள்வி என்ன? அப்படி வழிபாடுகளை செய்யும் பொழுது இந்த கர்மாவை சித்தர்கள் வாங்கி கொள்வார்களா? அப்போ சித்தர்களிலேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு பிரிவுகள் இருக்குது. அதாவது உன் கர்மாவை நீதாண்டா அனுபவிக்கணும்னு சொல்லக்கூடிய சித்தர்களும் இருக்கிறார்கள். இல்லை, நீ என்னை சரணடைந்து விட்டதால் உன்னுடைய கர்மாவை நான் வாங்கிக்கிறேன் நீ போன்னு சொல்லி அந்த கர்மாவை வாங்கி கொண்டு அதனுடைய தாக்கத்தை அனுபவித்த சித்தர்களும் இருக்கார்கள். இப்போ ரமண மகரிஷியெல்லாம் பார்த்துருக்கோம். அவர்களுக்கெல்லாம் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்தது. அவங்க வந்த பக்தர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட கர்மாவனுடைய அளவு. கணக்கம்பட்டி சித்தர் இருந்தார், அவருக்கு காலில் புண்ணு வந்துச்சு, கஷ்டப்பட்டார். ஏன் சித்தருக்கு எதுக்காக புண்ணு வரணும்? அது அவருடைய உடல் வேதனை அல்ல, வர்றவங்கள்ட்ட வாங்கின கர்மா. அப்போ அதையும் சரி பண்ணால் மட்டும்தான் அவர்கள் ஒரு சரியான நிலைப்பாட்டுக்கு சூட்சும உலகத்தில் இருந்து மற்றபடி அவங்களுடைய ஸ்டேஜை வந்து அதிகப்படுத்தி கொள்ள முடியும். அப்போ அந்த ரமண மகரிஷியாக இருக்கட்டும், கணக்கம்பட்டி சித்தராக இருக்கட்டும், நான் அண்ணன் சுவாமிகள்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அவங்களாக இருக்கட்டும், அல்லது மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சாமிகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அந்த கர்மாவை வாங்கி அதை வந்து இவங்க வந்து சரி பண்ணிக்கிறதுனால தான் மருத்துவ ரீதியான சிகிச்சைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை. இது கர்மாவனால் வந்தது, அதற்கு நம்ம என்ன பண்ணணுன்றது அவர்களுக்கு தெரிந்த ரகசியங்கள். அது போன்ற சித்தர்களும் இருக்கிறார்கள். சில சித்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழிமுறைகளை சொல்வார்கள். இந்த கர்மாவை வந்து உன்னை விட்டு விலகணும், இதிலிருந்து நீ தப்பிக்கணும் அப்படின்னா இன்ன மாதிரியான இடங்களுக்கு செல். இப்போ குறிப்பாக வந்து இந்த மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தில் போய் குளிச்சுட்டு வர்றது, அல்லது மற்ற கோவில்களில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்களில் போய் குளிக்கிறது, இது எல்லாவற்றையும் தாண்டி எல்லா சித்தர்களும் சொல்வது அன்னதானம் செய். மற்றவருடைய வயிறு வந்து எப்போ வந்து நிறையுது, அவர்களுடைய பசி எப்போ அடங்குதோ அப்போ உன்னுடைய கர்மாவுடைய அளவுகள் குறைக்கப்படுது அப்படின்றது இப்படிப்பட்ட சித்தர்கள். இந்த சித்தர்களை வந்து முழுமையாக சரணடையும் போது நேரடியாகவே சித்தர்கள் வருவாங்கன்னா ச ஜடாமுடி வைத்துக்கிட்டு கையில் சூலம் வச்சுட்டு விபூதி பட்டை போடு அப்படிலாம் இல்லை,
அப்ப சித்தர்கள் எப்படி வர்றாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிறது.
வரலாம். நான் என்னுடைய புத்தகங்களில் எழுதியிருப்பேன், சித்தர்களை முழுமையாக நீங்கள் சரணாகதி அடைந்து விட்டால் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியாக கூட சித்தர்கள் வந்து உனக்கு தேவையானவற்றை செய்வார்கள். உன் வீட்டு வேலைக்காரனாக கூட சித்தர்கள் உருவெடுத்து வந்து உனக்கு தேவையானவற்றை செய்வார்கள், வழிவகை காமிப்பாங்க. அப்போ நம்ம வந்து போக்குவரத்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு சிக்னல் பக்கத்தில் அல்லது கோவில் வாசலில், கல்யாண மண்டபத்தினுடைய வாசலில் யாசகம் கேட்டுட்டு வர்றாங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து எப்படின்றது அவர்களுடைய மனநிலையை பற்றி நான் இப்போ பேச விரும்புகிறேன். நாம் ஆன்மீகத்தில் இருக்கோம். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஆன்மீகத்தை வந்து எனக்கு அதெல்லாம் தேவையில்லைன்றவங்களுக்கும் ஒரே ஒரு வேறுபாடு தான். ஒரு கஷ்டம் ஒன்று வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் என்னன்னே தெரில, அந்த கஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பவர்கள் ஆன்மீகத்துக்கு உள்ளே வராதவர்கள். நான் என்ன பிரச்சனை இருக்கின்ற காரணத்தினால இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் வந்திருக்குன்னு சொல்லி அதை தெரிந்து கொண்டு அதிலிருந்து வெளியில் வர முயற்சிக்கக்கூடியவர்கள் ஆன்மீகத்துக்கு உள்ளே இருக்கக்கூடியவர்கள். ஒரு கஷ்டம் வந்துருச்சு, இல்லை இது ஏன் வந்துச்சுன்னே தெரியலையே, எப்படி இந்த இதுலேருந்து மேலே போகிறோம், இப்படி புலம்பக்கூடிய வகை ஒன்று. நாம் இப்படி செய்த காரணத்தினால இந்த கர்மாவின் காரணமாக இந்த பிரச்சனையின் காரணமாக இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் வந்திருக்கு. அப்போ இதிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு ஒரு அன்னதானம் பண்ணலாம், அல்லது ஒரு மாட்டுக்கு போயிட்டு ஒரு புல் வாங்கி கொடுக்கலாம். இப்படிப்பட்ட எண்ணங்களிலிருந்து அப்படி தப்பிப்பதற்குண்டான முயற்சிகள் பண்ணலாம். அப்போ சித்தர்கள் என்ன ரூபத்தில் வருவார்கள்? உங்களிடம் யாசகம் கேட்க கேட்குறாங்க இல்லையா, அவர்கள் கேட்பது யாசகம் அல்ல, உங்களுடைய கர்மாவை பங்கு போட்டு கொள்வதற்காக. பிறக்கும் போதே ஒருவன் நான் வந்து யாசகம் எடுக்கக்கூடியவனாக பிச்சைக்காரனாக இருக்க வேணும்னு எவனுமே நினைக்க போகிறதில்லை. ஒரு ஒரு மனிதனுக்கும் அவனுடைய நிலைப்பாட்டுக்கு தகுந்தாற் போல் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சினிமா நடிகர் ஆகணும், அரசியல்வாதி ஆகணும், இப்படி இருக்கும். அதே மாதிரி நான் சாமியாராக வேண்டும் அப்படின்னு எவனும் பிறக்கிறது இல்லை.
இப்போ ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தை வந்து அவங்க அவங்களுடைய பெற்றோர்களோ முற்றார்களும் உறவினர்களும் அந்த குழந்தையை கொஞ்சும் பொழுது, நான் பெத்த மகனே, நீ அந்த முச்சந்தில் நீ பிச்சை எடுத்து நாலு பேருடைய கர்மாவை குறைக்கணும் அப்படின்னு யாரும் போய் கொஞ்ச மாட்டாங்க. அதே மாதிரி அப்பா உன்னுடைய குடும்பத்தில் வந்து நீங்கள் எல்லாம் நிறைய பாவம்லாம் பண்ணிட்டீங்க அல்லது புண்ணியம் செய்துட்டீங்க, அதன் விளைவாக ஒரு தெய்வ சக்தி உங்கள்கிட்ட வந்து பிறந்துருச்சு, பிற்காலத்தில் இது பெரிய சாமியாராகி சன்னியாசி ஆகி ஏதோ ஒரு தெரு முச்சந்தில் உட்காந்து வரவங்களுடைய கர்மாவெல்லாம் போக்கும், அது வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து புண்ணியங்களை சேர்க்கும் அப்படின்னு சொன்னால் பெத்தவன் அடிக்க மாட்டான். அப்போ பிச்சை எடுக்கணுன்றதையும் பெற்றோர்கள் விரும்புவதில்லை, அந்த குழந்தைகளும் அந்த நோக்கத்தோடு வருவதில்லை.
சாமியாராக
சாமியாராக சன்னியாசியாக போய் திருவண்ணாமலையில் உட்காந்துருக்கணும் அல்லது வேறு காசியில் உட்காந்துருக்கணும், அதையும் பெற்றோர்களும் அவர்களும் விரும்புவதில்லை. அப்போ இது இரண்டுமே இறைவன் ஆட்டு வைக்கக்கூடிய அந்த ஆட்டுவித்தால் யார் ஒருவன் ஆடாதோட, அவ்வளோதான் அந்த இறைவன் போடுகின்ற கணக்கு. அப்போ இந்த சித்தர்களிடம் போய் நாம் சரணடையும் போது நம்மளுடைய கர்மாவை கழுவுவதற்குண்டான வழிவகை கிடைக்கும். அது ஒரு வகை சித்தர்கள். முழுமையாக எடுத்துக்கொண்டு நம்மை காப்பாற்றக்கூடியவர்கள் அது ஞான நிலையில் இருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள் அல்ல, ஞான நிலையில் இருக்கக்கூடிய சித்தர்கள். பாதி கர்மாவை எங்கிட்ட கொடு, மீதியை நீனே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்குன்னு சொல்லக்கூடிய சித்தர்கள். பெரிய அளவில் கஷ்டத்தை வந்து தாங்க முடியாமல் இருக்கக்கூடியவர்கள். அது ஒரு நூறு கிலோ வெயிட்டை தூக்கிட்டு நாலு கிலோமீட்டர் நடந்து போகணும், இதை எப்படி என்னால் தூக்க முடியும்னு திணறி கொண்டிருப்பவனுக்கு சித்தர்கள் ஐடியா சொல்லுவாங்க. ரெண்டு பையில் ஐம்பது ஐம்பது கிலோ போட்டுக்கு, இந்த கையில் ஐம்பது இந்த கையில் ஐம்பது எடுத்துக்கோ, தலையில் இருக்கக்கூடிய பாரம் உனக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. சுமக்க போகிறது அவன்தான். ஆனால் இரண்டு வகையாக அதை பிரித்து கொடுக்க இப்படிப்பட்ட சித்தர்கள். இன்னும் அதற்கு மேலே ஒரு சில சித்தர்கள் இருக்கார்கள். அவங்க தான் வந்து தாயும் மாணவர்கள். ஒரு தாயினுடைய மனதிற்கு தகுந்தாறு போல் அவர்களுடைய மனநிலை இருக்கும். அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, நூறு கிலோ வெயிட் இருக்கா, ஐம்பது கிலோவை எங்கிட்ட கொடு, ஐம்பது கிலோவை நீ வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோ, நான் ஐம்பது கிலோவை சுமக்கிறேன், நீ இருபத்தஞ்சி ப்ளஸ் இருபத்தஞ்சா சுமந்துக்கோன்னு சொல்லி இருக்கக்கூடிய சித்தர்கள். இப்படி பல வகையில் இருக்காங்க. அப்போ நான் அந்த யாசகம் கேட்பவர்களை பற்றி சொன்னேன். யாசகம் கேட்பவர்கள் தான் விருப்பப்பட்டு அந்த இடத்துக்கு வரல, விதி பயனாக அப்படி வந்துட்டாங்க. சன்னியாசியாக இருக்கக்கூடியவர்கள் விதி பயனாக அப்படி வந்துட்டாங்க. ஒரு மனிதன் அங்கேருந்து வந்து ஒருத்தன் யாசகம் கேட்குறான், ஏய் கை கால்லாம் நல்லா தானே இருக்குது, போய் உழைச்சி சம்பாதிக்க மாட்டியா அப்படின்னு மேதாவித்தனமாக பேசுகிறது கர்மாவை இன்னும் அதிகப்படுத்திக்கிறது. உங்ககிட்ட இருந்தால் இருக்குன்னு சொல்லி கொடு, இல்லை அப்படின்னு சொன்னால் என்கிட்ட இல்லைங்கன்னு சொல்லிக்கோ, இல்லை பதிலே சொல்லாமல் அந்தாண்ட போயிடும். அவனுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டிய இடத்துல நீ இல்லை. அப்போது நீ அவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ இல்லை அதிகபட்சம் நூறு ரூபாய் ஐநூறுரூபா கூட கொடுங்க. இந்த ஐநூறு ரூபாயை எடுத்துகிட்டு போய் உடனே அவன் வீடு கட்டி வசதியாக வாழ போகிற இடத்துல இல்லை. அவன் நாலு பேருக்கு சோறு வாங்கி கொடுக்குற எத்தனையோ மனிதர்களை நான் பார்த்துருக்கேன். யாசகம் எடுத்து அதில் இருக்கக்கூடிய காசை வச்சு இதே மாதிரி தெருமுனையில் இயலாமல் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குற நான் பார்த்துருக்கேன் நேரடியாக. அப்போ யார் பெரிய மனுஷன்? அவங்க தான். அதே மாதிரி தான் சன்னியாசிகளும். நிறைய சன்னியாசிகள் பணமே வாங்க மாட்டாங்க.
எனக்கு தெரிந்த நிறைய சன்னியாசிகள் இருக்காங்க. சில பேர் வாங்கி அதை கோவிலுக்கு செலவு பண்ணுறவங்க இருக்காங்க. சக சன்னியாசிகளுக்கு அதை வந்து உணவு வாங்கி கொடுக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. சில பேர் வாங்கவே மாட்டாங்க, நீ அங்கே கொண்டு போய் கொடு, இங்கே கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்போது இந்த இவர்களிடம் போயிட்டு நம்ம வந்து கொடுக்கறது வந்து யாசகமாக கொடுக்கக்கூடியது காசு இல்லை, நம்மளுடைய கர்மாவைத்தான் அங்கே கொடுக்குறோம். அதற்குத்தான் சித்தர்கள் வழிவகை காட்டுகிறார்கள்.
ம், நீங்க அந்த டைப் ஆஃப் சித்தர்கள் அப்படின்னு எல்லாம் சொன்னீங்க இல்லையா? முக்கியமாக வந்து இந்த நீங்களே அனுபவிங்க அப்படின்னு சொல்றவர்கள், அப்புறம் வந்து அதுல அரைவாசி எடுத்துக்கிறவங்க, இல்லைன்னா முழுசா எடுத்துக்கிறவங்கன்றது எல்லாத்தையும் கடந்து இந்த தாயுமான சித்தர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த சித்தர்கள் எல்லாம் யார், அவர்களை நம்ம எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிற அந்த வழிவகைகளையும் சொல்லுங்க.
சித்தர்களில் வந்து ரெண்டு பிரிவு இருப்பாங்க. ஒன்று வந்து இயற்கையாகவே பிறக்கக்கூடிய அவதார புருஷர்கள். இன்னொரு பேர் எப்படின்னு கேட்டிங்கன்னா மனிதனாகவே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு அவர்களுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் சித்தர் மாதிரி இருப்பாங்க. அது என்னுடைய குருநாதர் என்று சொன்னதும் நான் உணர்ந்ததும் அப்படின்னா, இந்த பதினெட்டு சித்தர்களில் யாரோ ஒரு சித்தர் இவர்களை எடுத்து ஆட்கொள்வார்கள். அப்படி எடுத்து ஆட்கொள்ளும் பொழுது அந்த அவதார புருஷர்கள் அப்படின்றவங்களுக்கு இணையாக இவர்களுடைய செயல்பாடுகளும் லீலைகளும் திருவிளையாடல்களும் இருக்கும். நீங்கள் அவதார புருஷர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது இந்த சித்தர்களால் எடுத்து ஆட்கொண்டவர்களை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, என்னுடைய அனுபவங்களையும் நான் நேரடியாக பார்த்ததே சொல்கிறேன். இது இந்த வகையில் சித்தர்கள் வந்து மத சின்னங்களையும் மத அடையாளங்களையும் விரும்பாதவர்கள். லுங்கி கட்டிட்டு துண்டு கட்டிட்டு வந்த சித்தர்கள்ட்டையும் நான் பார்த்துருக்கேன். ஒரு மனிதனுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள் அவர்களெல்லாம். அதற்கு உதாரணமாக தான் நீங்கள் கேட்டது ஒன்று கணக்கம்பட்டி சித்தர். அப்போ அந்த கணக்கம்பட்டி சித்தர் ஆரம்ப நிலையில் வந்து அந்த ஊரில் வாழ்ந்த ஒரு சராசரி மனிதர் தான். ஆனால் ஏதோ ஒரு சித்தர் அவரை எடுத்து ஆட்கொண்டு அந்த இடத்துல ஆட்சி நடத்தணும் என்று முடிவு செய்யும் பொழுது, ஒரு நல்ல ஆன்மாவை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த இடத்துல கணக்கம்பட்டி சித்தருடைய லீலைகள் வந்து துவக்கப்படுகிறது. அவர் வந்து பாம்பாட்டி சித்தர்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இவர் தாயுமானவர். அவர்கிட்ட போனீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா கர்மாவையும் அவர் வாங்கிப்பார். யார்? கணக்கம்பட்டி சித்தர். எல்லா கர்மாவையும் அவர் வாங்கி கொண்டு உங்களை புனிதனாக அனுப்புகிறார். ஆனால் அப்போ அவர் வாழ்ந்த காலகட்டம், மனித உடல் எடுத்து வாழ்ந்த காலகட்டத்திலையும் சரி, இன்றைக்கி அவர் வந்து ஒளி உடலாக இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, அவர் சொல்வது என்ன? அன்னதானம், அன்னதானம் செய், இது மட்டும்தான் வந்து வலியுறுத்துறாங்க. அதே மாதிரி தான் அண்ணன் சுவாமிகள். இந்த அண்ணன் சுவாமிகளுடைய அந்த அண்ணன் சுவாமிகள் வந்து பிறவியிலேயே வந்து அவதார புருஷராக இருந்தவர்கள். தன்னுடைய ஏழாவது வயதிலேயே கணபதியினுடைய உபாசனையை பெற்றவர்கள். வங்க தேசத்திலிருந்தும் இது போன்ற பல்வேறு இடங்களிலிருந்தும் ஒரு ஒன்பது குருமார்கள் வந்து அவரை ஆட்கொண்டார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இவரை சீடராக ஏற்றுக்கொண்டு வழி நடத்தினாங்க இல்லையா?
அவர்களெல்லாம் இவருக்கு சிசியராக மாறினார்கள். சீடரை குருவாக ஏற்றுக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட லீலைகளை புரிந்த ஒரு பெரிய அற்புதம், அற்புதங்களின் நாயகன் அண்ணன் சுவாமிகள் அப்படின்னு கூட ஒரு புத்தகம் எழுதியிருக்கு. இவர் தாயுமானவர். அப்போ நீங்கள் ரெண்டையும் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா, கணக்கம்பட்டி சித்தராக இருக்கட்டும், அண்ணன் சுவாமிகளாக இருக்கட்டும், அதுபோன்று தாயுமான மற்ற சித்தர்களாக இருக்கட்டும், இவர்கள் மத சின்னங்களை அந்த காலகட்டத்திலிருந்தே பெருசாக வந்து விரும்பலை. அதே நேரத்தில் அவர்கள் எதிர்பார்த்தது உண்மையான நம்பிக்கையும் கள்ளம் கபடமற்ற இதயத்தையும் தான், தூய்மையான இதயத்தையும் தான் அவங்க வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர்கள்ட்டெல்லாம் வந்து முழுமையாக போயிட்டு நாம் சரணடைந்து தன்னுடைய பிரச்சனையை உங்கள் பிரச்சனையாக நான் கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை மாற்றி அமைக்கப்பட்டு எத்தனையோ பேருடைய தலையெழுத்துக்களெல்லாம் மாறி நல்ல நிலையில் இருக்கிறத பார்த்துருக்கோம். இது மாதிரி தாயுமான சித்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதற்கு அப்பாற்பட்டவர்கள் ஞானிகள். ஞானிகளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உன்னுடைய கர்மாவை நீ தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஆனால் அந்த கர்மாவை எப்படி வந்து கழுவணும்னு சொல்லி வழிகாட்டக்கூடியவர்கள்.
நிச்சயமா. அதாவது ஒரு சித்தர்கள் அஹ், வந்து நம் நம்முடைய கர்மாக்களை வந்து எப்படியெல்லாம் வாங்கி கொள்ளுவாங்க, நம்முடைய கர்மாக்கள் முதல் எப்படி அந்த கர்மாக்கள்ன்றது எந்த வகையான பலாபலன்கள் எல்லாம் தருது அப்படின்னு கேட்கும் போது உண்மையிலுமே ஒரு பயங்கரமா தலை சுத்துது. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தோணுது, என்ன அப்படின்னா, இவ்வளவு விஷயத்தையும் வச்சுக்கிறதுக்கு கடவுள் எவ்வளவு பெரிய டேட்டா பேஸ வச்சிருக்காரு அப்படின்னு தான் யோசிக்கிறது. ஏன்னா அவ்வளத்துக்கும் பலாபலன்களை கொடுக்கணும் இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய டேட்டா பேஸை வந்து கடவுள் வச்சிருக்காரு அப்படின்னு யோசிக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமாவும் ஆ- எப்படின்னு சொல்லி அதை புரிஞ்சு கொள்ளவும் முடியாம இருக்கு. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றிங்க ஐயா.
நன்றி.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.